இவ்வளோ கூட்டம் என்ன ஒண்ணு நாங்கள் நேரில் போய் பார்க்க முடியல, அதான் ஒரு வருத்தம்.
எவ்வளவு கூட்டம் இதா பாரு, இதான்
அது ஒண்ணுதான் கஷ்டம்.
ஆமா, ஃபுல்லாகுது.
கூட்டம் தாங்க அது. அது சேருக்கு தெரியாம போயிடுச்சு. அது கூட்டம் எங்களுக்கு
எவ்வளோ கூட்டம் என்னங்க சொன்னதே நாங்கள்
5000 பேர் கூட இல்லையடா.
உள்ளேயே
5000 பேருக்கு தான்.
பாண்டிச்சேரியில வந்து 20 லட்சம், 20 லட்சத்துக்கு மேல வந்து மக்கள் தொகை இருக்கு பாண்டிச்சேரியில.
எங்களை விட்டுருந்தா போய் வச்சிருப்போம். உடலையே
ஒரு ஒரு லட்சம் கூட இல்லையடா, வெறும் 5000 தான்டா.
ஆமா,
அதை விட அதுல பாதி காணுமாடா.
அஞ்சு ஏங்க என்ட்ரியே 5,000 தாங்க உள்ள விட்டுருக்காங்க.
என்ட்ரி
கூட்டம் அதிகமாக வந்து நெரிசல் கரூரில் ஆன மாதிரி சம்பவம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் 5000 பேர் மட்டுமே அலோவ் பண்ணது.
அதுதான், அது கூட பற்றாக்குறை இல்லாம புசியானதா எல்லாரும் உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்றாங்க. டேய் 40 பேர் ஆல்ரெடி தமிழ்ல சாகடிச்சு வந்துருக்கீங்க, இதுக்கப்புறம் உள்ள வந்து செருப்பால் அடிச்சுன்றாங்க.
ஆமா, அந்த அந்த போலீஸ் என்னங்க
பாஸ் இருந்தா மட்டும் உள்ள விடுன்றாங்க. இவர் புதுசு என்ன சொல்றாரு, ஆள் இல்ல உள்ள எல்லாரும் உள்ள விடுங்கன்றாரு. அதெல்லாம் முடியாது, பாச கட்ட உள்ள போன்றாங்க அந்த மேடம்.
கூட்ட கட்சிங்க நாங்க
ஆளு வராம பண்ணது எதிர்கட்சி டிஎம்கே பண்ற சதி.
ஏங்க அங்கேயா?
விட்டுருக்க மாட்டாங்க.
ஆமா,
ஆமா,
ஏன்னா பாசு தானே வந்து இருக்கல, கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அப்ப பாரு,
பாசு கொடுத்தா பாதி பேர் வரல, நாங்க என்ன பண்றது?
நாங்க என்ன பண்றது?
பாஸ் வாங்கிட்டு கூட வரல போல, பண்றது.
ஆமா,
இதை பாரு, முதல்ல இந்த வீடியோ பார்ப்போம், பார்த்துனே பேசுவான் பாருங்க.
எங்க புஷன் வந்து உள்ள வா, உள்ள வான்னு கூப்பிடுறாரு, எல்லாரும் கூப்பிடுறாரு.
எவ்வளவு பேர் ஐயோ மைக்கு புடிக்கிட்டாங்க தலைவர் கிட்ட இருந்து மைக்கு.
இதை விட அவமான கேவலம் எதுவுமே இல்லை.
எதிர்கட்சி சரியாது.
அது பத்தினா புசியானந்தம் வந்து கூட்டம் இல்ல, எல்லாரும் உள்ள வாங்க, பாசெல்லாம் வேணான்றாரு. அந்த மேடம் பாத்தீங்கன்னா குட்ரா மைக்கா, டேய் நீங்க 40 பேர் ஆல்ரெடி வந்து தமிழ்நாட்டுல வந்து இது பண்ணிருக்கீங்க, பலி கொடுத்துக்கிறீங்க, இங்க வந்து உங்களோட ஆட்டத்தை காமிச்சிங்க பொழந்துரும் சொல்லிட்டு பிடிக்கிட்டாங்க.
போராட்டம் பண்றோங்க புதுச்சேரியில போய் எங்க தலைவருக்கு.
ஆனா இதை விட அசிங்க கேவலம் புசியானந்தம் இல்லையே இல்லையே.